விழிக்குத் துணை திரு மென்மலர் பாதங்கள் மெய்மை குன்றார் மொழிக்குத் துணை முருகாயனும் நாமங்கள் முன்பு செய்தார். அவன் பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோழும் பயந்ததனி வழிக்குத் துணை வடிவேழும் செங்கோடன் மயூரமுமே. அவன் வழிக்குத் துணை வடிவேழும் செங்கோடன் மயூரமுமே. ஏ வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுலதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது அருணகிரிநாதர் அருளிய 215 திருப்புகழ் தலங்களில் இன்று நாம் 31வது தலமாக தொண்டை நாட்டில் அமைந்த வேலூர் மாவட்டம் அதில் அமைந்த ஒரு அற்புதமான தலத்து திருப்புகழை பார்க்கவிருக்கிறோம். இங்கே வந்து முள்வாய் அப்படிங்கிறது இந்த தலத்தோட பெயர். அது அங்கே வந்து ஒரே ஒரு திருப்புகழ் தான் வந்து அருணகிரிநாதர் அருளியிருக்கிறார். அங்கு வந்து ஒரு மிகப்பெரிய சிவாலயம் இருந்ததாகவும் காலப்போக்கில் வந்து அது தாழ்வான பகுதி அப்படிங்கிறதுனால அது வந்து அநேகமாக அது வந்து கீழே வந்து அமிழ்ந்து போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ அங்கே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அங்கே வந்து ஒரு சிறிய அளவில் ஒரு கிருஷ்ணன் கோவில் இருக்குது. ஆனால் அந்த கிருஷ்ணன் கோவில்லையும் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து கிருஷ்ணன் திருமேனியும் கிடையாது. ஒரு வந்து கிருஷ்ணருடைய ஒரு புகைப்படம், ஒரு ஃபோட்டோ மட்டும்தான் அங்கே இருக்குது. ஆனால் பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு பஜனை மண்டபமாக அந்த ஊர் மக்கள் வந்து பயன்படுத்திகிட்ருக்காங்க. ஆனால் முள்வாய் அப்படிங்கிற பலகையெல்லாம் இருக்குது, பெயர் பலகையெல்லாம் இருக்குது. அந்த தலத்தில் வந்து தற்சமயம் சென்ற அடியார்கள்லாம் அங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த கிருஷ்ணன் கோவிலுக்கு பக்கத்தில் அருகாமையில் வந்து ஒரு வேல் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த முள்வாய் அப்படிங்கிற தலத்துக்கு போனோம்னா நம்ம வந்து அந்த வேலை தான் தரிசிக்க முடியும். அதனால் நம்ம இன்றைக்கி அந்த தற்சமயம் இருக்கிற அந்த இடம், அது சிறிய கிருஷ்ணர் மண்டபம், அப்புறம் வந்து அங்கு வந்து அமைத்திருக்கிற அந்த வேல். ஆனால் பார்த்திங்கன்னா இந்த திருப்புகழில் வந்து அருணகிரிநாதர் ஒரு குழலூதும் கிருஷ்ணரை பற்றி தான் குறிப்பிட்டிருக்காங்க. பாருங்களேன், அது அதே மாதிரியே அமைந்திருக்கிறது அங்கு. எல்லாம் இறைவன் செயல். ஆனால் வந்து இது கண்டுபிடிக்க முடியலை. நம்ம வந்து மிகப்பெரிய சிவாலயம் இருந்திருக்கு, அது வந்து காலப்போக்கில் இல்லாததுனால இந்த ஒரு 215 திருப்புகழ் தலங்களில் கிட்டத்தட்ட ஒரு 10 தலம் மாதிரி நமக்கு அடையாளம் வந்து கண்டுபிடிக்க முடியவில்லை. இல்லைன்னா அந்த இடத்துல எதுவும் இல்லை, இல்லை சிதிலம் அடைஞ்சது அந்த மாதிரி இருக்குது.
எனவே நாம் இன்று பார்க்கவிருப்பது முள்வாய் தலத்து திருப்புகழை பார்க்கவிருக்கிறோம். ரொம்ப அற்புதமான ஒரு திருப்புகழ். இதை வந்து நம்ம பந்துவராளி அப்படிங்கிற ராகத்தில் பார்க்கவிருக்கிறோம். இது சாமி என்னன்னா, எனக்கு ஒரு நல்ல உள்ளத்தை தா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க இந்த அருணகிரிநாதர் இந்த பாடலில். நம்மளும் வந்து இந்த சஷ்டி நன்னாளில் இந்த திருப்புகழை பாடி சுவாமிக்கிட்ட என்னோட உள்ளத்தில் நீ எழுந்தருளு அப்படின்னு சொல்லி நம்ம முருகன்கிட்ட வேண்டிக்கலாம். என்றும் இறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தொடர்ந்து நம்ம அந்த தலம், தற்பொழுது இருக்கிற அந்த தலத்தையும் மற்றும் வந்து வேறு தலத்தோட அபிடேகம், அலங்காரம், தீபாராதனை அனைத்தையும் பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் கந்தனின் அருளை பெறலாம். அருணகிரிநாதர் அருளிய 215 திருப்புகழ் தலங்களில் இன்று நாம் பார்க்கவிருப்பது தொண்டை நாடு வேலூர் மாவட்டத்தில் அமைந்த முள்வாய் என்ற தலத்து திருப்புகழை பார்க்கவிருக்கிறோம். இங்கு வந்து அருணகிரிநாதர் ஒரே ஒரு திருப்புகழ் தான் அருளியிருக்கிறாங்க. 31வது தலமாக நாம் இன்று பார்க்கவிருக்கிறோம். ராகம் பந்துவராளி, தாளம் கண்டனடை. தன்னா தனந்த தந்த தன்னா தனந்த தந்த தன்னா தனந்த தந்த தன தானா தன்னா தனந்த தந்த தன்னா தனந்த தந்த தன்னா தனந்த தன தானா. மின்னார் பயந்தமைந்த தன்னாடி நங்கு வெந்து வெவ்வேறுளன்றுளன்று மொழி கூற. மின்னார் பயந்தமைந்த தன்னாடி நங்கு வெந்து வெவ்வேறுளன்றுளன்று மொழி கூற. விண்மேல் நமன் கரந்து மண்மேல் உடம் பொருங்க மென்னால் அருந்தடைந்து உயிர் போமுள். விண்மேல் நமன் கரந்து மண்மேல் உடம் பொருங்க மென்னால் அருந்தடைந்து உயிர் போமுள். பொன்னா சதங்கை தண்டை முன்னோள் கடம் பணிந்து பொய்யார் மனங்கள் தங்கும் அது போல. பொன்னார் சதங்கை தண்டை முன்னோள் கடம் பணிந்து பொய்யார் மனங்கள் தங்கும் அது போல. பொள்ளே நிறைஞ்சிறந்த சொன்னீதிருந்தழுங்கு புண்ணாயொழுங்கவென்று புகுவாயே. பொள்ளே நிறைஞ்சிறந்த சொன்னீதிருந்தழுங்கு புண்ணாயொழுங்கவென்று புகுவாயே. பண்ணாள் இறைஞ்சு மன்பர் பொன்னாடுரங்கை தந்து பண்ணா கனைந்து சங்கம் உறவாயில். பண்ணாள் இறைஞ்சு மன்பர் பொன்னாடுரங்கை தந்து பண்ணா கனைந்து சங்கம் உறவாயில்.
பன்னோர் முழங்கலென்று விண்ணோர் மயங்க நின்று பன்னூதுகின்ற கொண்டல் மருகோனே. பன்னோர் முழங்கலென்று விண்ணோர் மயங்க நின்று பன்னூதுகின்ற கொண்டல் மருகோனே. முள்ளாய் மதல் கரும்பு வில்நேர் தடம் தெரிந்து முன்னோர் புருங்கை என்று முனையாட. முன்னாய் மதல் கரும்பு வில்நேர் தடம் தெரிந்து முன்னோர் புருங்கை என்று முனையாட. மொய்வான மிழ்ந்த கொங்கை மெய்மாதர் வந்திரைஞ்சும் முள்வாய் விளங்க நின்ற பெருமாளே. மொய்வான மிழ்ந்த கொங்கை மெய்மாதர் வந்திரைஞ்சு முள்வாய் விளங்க நின்ற பெருமாளே. பொள்ளே நிறைஞ்சிறந்த சொன்னே தெரிந்தழுங்கு பொன்னாயொழுங்கவென்று புகுவாயே. மொய்வான மிழ்ந்த கொங்கை மெய்மாதர் வந்திரைஞ்சும் முள்வாய் விளங்க நின்ற பெருமாளே. முள்வாய் விளங்க நின்ற பெருமாளே. முள்வாய் விளங்க நின்ற பெருமாளே. ஏ வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
உள்ளிட்ட யாரும் அனுமதிக்க வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மருத்துவ பணிகளுக்கு தற்பொழுதைக்கு திருப்பகுதி செலுத்துமாறு அறிவித்து உருவமாக அமைந்துவிடும். எனவே தற்போது தங்களது வாகன பொருட்களை அவசியம்.